வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3ADS பற்றினா அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நீங்கள் தினசரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா நபர்களுடைய பொறாமையும் வயிற்றெரிச்சலும் கொந்தளிக்கிறத நான் வந்துட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க, ஸோ திறமை இருக்கவங்க, ஸோ வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே வந்து நல்லா சம்பாதிக்க முடியும், அவங்களால முன்னேற முடியும். ஸோ அந்த எண்ணம் வந்துட்டு இருக்கணும். ஸோ நான் வந்துட்டு ஒன்றுமே செய்யாமல் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு வாய்ப்பே இல்லை, வாழ்க்கையில் அவங்களால முன்னேறவே முடியாது. ஸோ நம்ம MYV3ADS நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு தான் நம்ம வருமானத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருமே வந்துட்டு சும்மா இருந்துட்டு வருமானத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கலை. ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஸோ கம்பெனி வந்து மூடிட்டு ஓட போகிறாங்க, ஸோ எம்டி வந்து தலைமறைவாக இருக்கிறாங்க, எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட் கிடைக்காது அப்படின்னு வந்து நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்க மூஞ்சியெல்லாம் வந்துட்டு இப்போ எங்கே வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியலை. ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் எல்லாருக்குமே பேமெண்ட் வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அவங்க மூஞ்சில் கரியை பூசிக்க வேண்டியதுதான். ஸோ நம்மளுடைய நிறுவனத்தில் நம்ம எம்டி சார் சொல்கிறது போல் ஒவ்வொரு விஷயங்களும் அப்படியே வந்து அவங்க சொல்கிறபடியே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வாரம் 2 வாரம் முன்ன பின்ன ஆகலாமே தவிர எதுவும் நடக்காமல் போக போகிறது கிடையாது. ஸோ அவங்க சொன்னபடி ஓஎமுக்கு வித்ட்ரால் வந்து போட்டாச்சு. அடுத்து பிஎம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து பேமெண்ட் போட்டுட்டாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சில்வருக்கும் சில்வர் ப்ளஸ் மெம்பருக்கும் பேமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ சனிக்கிழமையே வந்து எல்லாருக்கும் வந்து சில்வர் மெம்பருக்கு பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து அமௌண்ட்டு ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அந்த பேமெண்ட் ப்ரூஃப்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அமௌண்ட்டு ரிசீவ் ஆகிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் என்றைக்கு நீங்கள் வித்ட்ரால் போட்டீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு ரிசீவ் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவாக வந்துட்டு போஸ்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் தெரிய வரும், ஸோ நம்ம கம்பெனியில் பேமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயம் தெரியாமல் பல பேர் பல விதமாக பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நம்பிக்கை இருக்கவங்க நம்ம கம்பெனியில் இருந்தால் மட்டும் போதும். ஸோ நம்பிக்கை இல்லாதவங்க உள்ளே வர வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்கள யாரும் வந்து கட்டாயப்படுத்தி இதில் கூட்டிகிட்டு வரவும் கிடையாது.
ஸோ நான் விருப்பப்பட்டு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்தேன். ஸோ எனக்கு கீழே இருக்கவங்களுக்கும் நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். யாரையுமே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயப்படுத்தி உள்ளே கொண்டு வர போகிறது கிடையாது. அவங்களுக்கு விருப்பம் இருக்குது, பேக்கேஜ் பிளான் வந்து பை பண்ணுறாங்க. ஸோ அப்படி தானே உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் எதுக்காக தேவையில்லாத வந்துட்டு விஷயங்களை வந்து பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஸோ நம்பிக்கையோடு இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு அடுத்தடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே போல் தான் நானும். ஸோ நான் நம்புகிறேன் கம்பெனியை. நான் ஸோ 2 வருடமாக வந்துட்டு உள்ளே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே சரியாக தான் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு விருப்பம் இருக்குது, நான் ட்ராவல் பண்ணுறேன். அதே போல் தான் நம்ம வந்து அப்டேட் போடுறோம். ஸோ நம்ம யாருக்காக போடுறோம்னா நமக்கு கிட்டே வந்துட்டு சந்தேகங்கள் கேட்குறவங்களுக்காக. ஸோ நம்பிக்கை இருக்கவங்க தான் வந்துட்டு நம்மக்கிட்ட சந்தேகம் கேட்கணும். நம்பிக்கை இல்லாதவங்க சந்தேகம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வீடியோவை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 230 பேர் லைக் போட்டுருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நம்பிக்கை உள்ளவங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அவங்க தெளிவுபடுத்திக்கட்டும். ஸோ மற்றவங்க பார்க்குறாங்க பார்க்கல, இந்த யூடியூப்பை வச்சு சம்பாதிக்கிறேன்னு சொல்கிற விஷயம்லாம் வந்துட்டு கொஞ்சம் அறிவு இருக்கிறவங்க யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம சேனல் ஒன்றும் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகலை. ஸோ அந்த மாதிரி வியூஸ் போனால் மட்டும்தான் ஏதோ வந்து வருமானம் வரும். ஸோ இதுலலாம் எனக்கு ஒன்றும் பெரிய வருமானம் கிடையாது. நிறைய பேரோட சந்தேகங்களை தீர்க்கறதுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கிறது, சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் WhatsAppல வந்து நம்ம மெசேஜ் போட முடியாதுங்கிற காரணத்துக்காக நம்ம யூடியூப் இந்த ஒரு வலைதளத்தை வந்து பயன்படுத்திக்கிறோம். ஸோ நிறையா பேருடைய சந்தேகத்தை தீர்க்கணும், அந்த ஒரு காரணம் மட்டும்தான், வேற எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் போட்டு இருந்தாங்க, ப்ரோ சிஎம் அமௌண்ட்டும் வந்திருக்கு எனக்கு மார்னிங் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து அந்த கமெண்ட்டில் போட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து சரியாக தெரியலை. மார்ச் மாதம் வித்ட்ரால் போட்டவங்களுக்கும் இப்போ அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஸோ யாரெல்லாம் ரிசீவ் பண்ணிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் தெரியும், சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆகுதோ அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சனிக்கிழமை வந்து சில்வர் மெம்பருக்கும் சில்வர் ப்ளஸ் மெம்பருக்கும் வந்து ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிச்சு இல்லையா? அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ரிசீவ் ஆகலை, எனக்கு என்ன, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் எப்படி நமக்கு பேமெண்ட் வரும்? சனிக்கிழமை வந்துச்சு, அப்போ ஞாயிற்றுக்கிழமை, அடுத்து திங்கட்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு சில்வர் மெம்பருக்கும் சில்வர் ப்ளஸ் மெம்பருக்கும் வந்து அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வந்துட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே பேமெண்ட் வரும். நம்மளுடைய கம்பெனி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருக்குமே பேமெண்ட் போடுவோம், பேமெண்ட் வந்துட்டு அவங்க கையில் இருக்குது. ஸோ நிறையா பேர் வந்துட்டு கம்பெனியில் வந்து அமௌண்ட் இல்லாமல் தான் போட மாட்றாங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், 60 லட்சம் பேர்த்துக்கு வந்துட்டு பேமெண்ட் இல்லாமல் தருவோம் அப்படிங்கிற வாக்குறுதியை யாராச்சும் சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்கள்.
பேமெண்ட் வந்துட்டு அவங்க கையில் இல்லைன்னா எப்படி வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க? ஸோ எல்லாருக்கும் பேமெண்ட் நாங்கள் போட்டுருவோம் இத்தனை நாளுக்குள்ளே அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கொஞ்ச நாச்சும் சிந்திங்க. ஸோ மற்றவங்க சொல்கிறத வந்து யாருமே காதில் வாங்காதீங்க. நீங்கள் செய்கிறது சரியா? நம்ம வந்துட்டு நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு விருப்பம் இருக்குது, நமக்கு வருமானம் வேணும். ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை வந்து யோசிக்க ஆரம்பிங்க. இப்போ 60 லட்சம் பேர்த்தோட ஒரு பாசிட்டிவிட்டி தான் வந்துட்டு நம்மளுடைய நிறுவனத்தை அடுத்தடுத்த நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து நெகட்டிவாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ இந்த 60 லட்சம் பேரும் கம்பெனி க்ளோஸ் ஆயிரும், கம்பெனி ஓனர் ஓட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டு இருந்தால் அதே போல் தான் நடக்கும். ஏன்னா இந்த நம்ம வந்து நம்மளுடைய மொத்த பேருடைய சிந்தனைகள் தான் வந்துட்டு இந்த எல்லா விஷயத்தையும் வந்து அடுத்தடுத்து வந்து செயல்பட வைக்கும். ஸோ நமக்கு வந்து நம்ம வந்து அடுத்த நிலைக்கு வந்து பொருளாதாரத்தில் மேலே போகணும் அப்படின்னு நினச்சா நம்ம போவோம். இல்லை நான் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் இப்படியே தான் இருப்போம். ஸோ நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும். மற்றவங்க யார் சொல்கிறதையும் காதில் வாங்கிக்காதீங்க. இப்போ வந்துட்டு பேமெண்ட் ப்ரூஃப் வேணால் பார்க்கலாம் வாங்க. ஸோ 22, இது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி. ஸோ சில்வர் மெம்பருக்குலாம் வந்துட்டு ஒரு 1000 1500 அந்த மாதிரி தான் வந்து வித்ட்ரால் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரிசீவ் ஆகிருக்குது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2362. ஸோ தேதி 22. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் 22/6. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தினம் வந்து வித்ட்ரால் போட்டது ரிசீவ் ஆகிருக்குது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தான் வந்துட்டு நிறைய பேர் நம்ம நிறுவனத்தில் இருக்காங்க. அதனால தான் வந்து அடுத்தடுத்த வளர்ச்சியை வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறோங்கிற ஒரு பொறாமைனாலையும் வயித்தெரிச்சல்னாலையும் தான் வந்துட்டு அந்த கமெண்ட்டை போடுறாங்க. இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களே, எப்படி இப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அந்த ஒரு வயிற்று எரிச்சல் தான். ஸோ நம்மளே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி இருக்கவங்களாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பொறாமப்பட தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டு இருக்கவே கூடாது. அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வந்து ரிசீவ் ஆன அமௌண்ட்டு இன்றைய தினம் திங்கட்கிழமை நிறைய பேருக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு வரலைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அடுத்த அடுத்த நாட்களில் உங்களுக்கும் அந்த அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். ஸோ நிறைய நபர்களுக்கு க்ரெடிட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் உங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃபை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம வந்துட்டு நம்மளுடைய வீடியோவில் போஸ்ட் பண்ணலாம், நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்தலாம்.
ஸோ யாருக்கெல்லாம் வந்துட்டு நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் தான் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு அடுத்தடுத்த வளர்ச்சி வந்து அடைய முடியும். ஸோ நம்பிக்கையும் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்கிற விஷயங்களையும் வந்துட்டு நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதை வந்து முயற்சி பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. நீங்கள் MYV3ADS பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.